தூத்துக்குடி மாநகராட்சி அனைத்து பகுதிகளிலும் விரைவில் தினமும் குடிநீர் வழங்கப்படும். மேலும் வீடுகளுக்கு குடிநீருக்கு மீட்டர் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் ஒவ்வொரு வாரமும் மண்டல அலுவலகத்தில் அப்பகுதிக்குட்பட்ட பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் முகாமிற்கு தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் பானோத் முருகேந்தர்லால் தலைமையில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை மேயர் ஜெகன் பெரியசாமி பெற்றுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் தினமும் குடிநீர் வழங்க வேண்டும் என்ற வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு தற்போது தொண்ணூறு சதவீதமான பகுதிகளில் தினசரி குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மீதமுள்ள பகுதிகளில் விரைவில் தினசரி குடிநீர் வழங்கப்படும். மேலும் சில பகுதிகளில் மின் மோட்டார்கள் மூலம் குடியிருப்பு வாசிகள் தண்ணீரை எடுத்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் குடிநீருக்கு வீடுகளில் மீட்டர் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். இந்த மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், உதவி பொறியாளர் சரவணன், சுகாதார அலுவலர் ராஜசேகர், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, ஜெயசீலி, நாகேஸ்வரி, சுப்புலட்சுமி, வைதேகி, தெய்வேந்திரன், அந்தோணி மார்சலின், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவிச்சந்திரன், காங்கிரஸ் கட்சி சேகர் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
வந்து நாலு நாலு வாரம் மாசத்துல பிரிக்கும். ஒரு சில மாதம் அஞ்சு வாரம் வரும். கடைசி மாதம் வந்து நம்ம மெயின் கூட்டம் நடக்கும். என்னென்ன தேவை இருக்கோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ரெண்டாயிரத்தி ஐநூறு சாலை கடந்த மூன்று ஆண்டு காலம் போடப்பட்டு உள்ளது. இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வருது. இதில் நிறைய அது ஹவுசிங் போர்டு, அதாவது மூணாவது வார்டு எங்கள் கணக்குப்படி ரங்கசாமி வரலையோ, ஆ மூணாவது வார்டு அந்த பகுதியிலாம் நாலு அடி அஞ்சு அடி சந்து இருந்தது. அது அந்த குடிசை மாற்று வாழ்க்கை மாதிரி ஹவுசிங் போர்டில் இருந்தது. அந்த சந்து முதற்கொண்டு எடுத்தாச்சு. முதல்ல மாமன்ற ரோடு மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஸ்கூலுக்கு போகிற சாலையெல்லாம் எடுத்தோம். பொதுமக்கள் கோரிக்கை அடிப்படையில் அனைத்து சாலையும் நிறைவேற்றியாச்சு. இதில் கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபத்தொம்போது மனு வந்துச்சு. பிற டிபார்ட்மெண்ட், அதாவது நம்ம மாநகராட்சி சம்பந்தம் டிபார்ட்மெண்ட் வந்தாலும் அந்த துறைக்கு நாங்களே இபி அங்கே அனுப்பிவிட்ருக்கோம். அதோட சேர்த்து மொத்தம் வந்து அறுநூத்தி எழுபத்தஞ்சு மனுவையும் தீர்வு கண்டாச்சு என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் குடி தண்ணீர் வரீங்க, பேர் மாற்றம் வரீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒன்றாம் வார்டு, ரெண்டாவது வார்டு, மூணாவது வார்டு. அந்த வார்டுக்கெல்லாம் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா சம்பு கட்டி வச்சுருப்போம். ஏழாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம் வீடுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டி வச்சுருக்கோம். அதில் வந்து லாரி தண்ணி இறக்கிட்டு இருந்தோம். அந்த லாரி தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு மூவாயிரரூவா நாலாயிரரூவா கொடுத்து இறக்கணும். இப்போ நம்ம மூணு மாதத்துக்கே ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான் வாங்குறோம். ஏன்னு சொல்கிறோன்னா தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் அனைவரும் மோட்டரை வச்சு எடுக்கீங்க. சின்ன மோட்ரு இல்லாத வீட்டுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் ஆகுது. அப்படின்னா ஜிபி காலனினா கங்கா பரமசிவர் காலனி அந்த டேங்க் மாட்டியாச்சு. சம்பளம்லாம் செழிப்பாக இருக்குது. நாங்கள் விடுற நேரம் தினசரி அதாவது தினசரி தண்ணி விடுற நேரத்தை தவிர தண்ணி விட்டுட்டு இருக்கோம். அந்த டைமில் நீங்கள் அடைச்சிடலாம், நம்மளுக்கு தேவையில்லைன்னா அடுத்த வீட்டுக்கு அது போயிட்டே இருக்கும். அந்த ஃப்ளோ படி நம்ம செடிக்கு யூஸ் பண்ணுறதோ நம்ம வந்து குடி தண்ணீருக்காண்டி கொடுப்போம், அதை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். முதலமைச்சரோட உத்தரவு கணங்க கிட்டத்தட்ட தினசரி தண்ணி கொடுக்கணும். அது வந்து நம்ம ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நிறைவேற்றியாச்சு. ஒரு மூணு டேங்கில் மட்டும்தான் அந்த ஃபால்ட் இருக்குது. அது நம்ம நார்த் சோனில் தான். அதை நம்ம சுப்பையா பார்க்குன்னு சொல்லுவோம். நம்ம சொல்ல போனால் கிருஷ்ணராஜபுரத்தில் பகுதியில் உள்ள டேங்கு. அதே மாதிரி ஆர்எஸ்பிஆர் நகர்னா ஆதிபராசக்தி ஒரு டேங்க் இருக்குது. ஆர்எஸ்பிஆர் நகர்னா டிமார்க் ஏத்தாப்புல ஹவுசிங் போர்டுக்குள்ளே இருக்குது. இப்போ அதில் வந்து ஒரு டேங்கு ஜிபி காலனியில் கட்டியிருக்கோம். அந்த இடத்துல நிறைய டெவலப் ஆகிட்டு வருது. வீடு வந்தாலும் தண்ணி நாங்கள் விடுற என்ன டைமிங்கோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணி மற்ற நேரம் மோட்ரு போட்டோ ஏதோ வெளியே எடுத்து விட வேண்டாம். அதுக்கும் ஒரு சின்ன ஐடியா வச்சுருக்கோம். ஏற்கனவே இருபத்தி நாலு நேரம் தண்ணி ம ஸ்கீம் நம்ம இந்த வாரில் தான் அஞ்சு வாரில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த இருபத்தி நாலு நேரம் வர்றதெல்லாம் நாங்கள் மீட்ரு மாட்டுறோம். எவ்வளோ நம்ம அளவு எடுக்கோமோ அந்த அளவு தெரியும். இருபத்தி நாலு நேரம் ஒரு நாளைக்குன்னா twenty four bar seven supply இருந்துகிட்டே இருக்கும். தேவைக்கு மட்டும் திறந்துக்கலாம். அந்த மூணாவது பகுதியிலையும் அப்படி ஒரு கட்டம் வந்துச்சுன்னா அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மாமன்றத்தில் சொன்ன மாதிரி மீட்ரு மாட்டி நிறைய எடுக்கிறவங்களுக்கு ஒழுங்கு பண்ணாதான் எல்லாத்துக்கும் ஈவனாக கிடைக்கும். ஏன்னா அறுபது வார்டும் தினசரி வரும் தான் எங்களோட நோக்கம். அதை நிறைவேற்றிட்டு வரோம். சாலை இது போக உங்கள் பத்திரிகையாளர் வாயிலாகவும் பொதுமக்கள் வாயிலாகவும் எதுவும் விடுபட்டு இருந்தாலும் ஒரு சப்போஸ் ஒரு ரோடு பக்கத்தில் போட்டுட்டு இருப்பாங்க, எங்கள் வீட்டுக்கு வரல கவுன்சிலர் உங்களை பிடிக்காதுன்னு நினச்சிட வேண்டாம். அதை நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கேன். ஆய்வு பண்ணி ஒரு வீடு ரெண்டு வீடு இருந்ததுன்னா வராது, ஒரு ஐம்பது வீடு இருந்தால் உடனடியாக போட்டுருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சேவிங்ஸ் அமௌண்ட்டில் போட்டுட்டு வரோம். இன்னொன்று தாழ்மையான வேண்டுகோள், கேரி பேக் அறவே வரைக்கும் நம்ம முதலமைச்சர் தலைமையில் மீட்டிங் நடத்தி செக்ரிகேஷன், அதை குப்பையை பிரித்து கொடுக்குற நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நம்ம மாநகராட்சியில் கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலமாக எங்களுக்கு பதவி வாய்ப்பு கொடுத்ததுன்னு தடை பண்ணியாச்சு. எண்பது பர்சன்ட் கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்னும் இருபது பர்சன்ட் பொதுமக்களாக உங்களால் தான் கட்டுப்படுத்த முடியும். எந்தெந்த இடத்துல கேரி பேக் விற்பாங்கன்னு தெரியும். சின்ன சின்ன பெட்டி ஷாப், அதை மீன் கடை, சின்ன தெருவோரமாக உள்ள கடை, அந்த இடத்துல நாங்கள் அறிவுறுத்திட்டே இருக்கோம். நீங்கள் அதை பயன்பாடுக்கு கொண்டு வர வேண்டாம். அப்படியே பயன்பாடுக்கு இருந்து தெரிஞ்சால் மாநகராட்சியோட அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அதை போய் பறிமுதல் பண்ணிடுவோம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஒரு
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.